மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகளையும் மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கும் அன்பு உறவுகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா எழில்வாணன் அவர்கள் சொன்னது போல் இந்த விழாவிற்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த விழாவின் கதாநாயகன் தம்பி Sunil Prabakar. அவர் ஐன்ஸ்டீன் பொறியியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர். இந்த நூலை முதல் முதலாக பெற்றுக்கொண்டது ஐன்ஸ்டீன் கல்லூரியின் முன்னாள் பேராசிரியர், இந்நாள் செயலாளர். இந்த விழாவை தொகுத்து வழங்குவதும் ஐன்ஸ்டீன் கல்லூரியின் முன்னாள் மாணவி. இப்போது வாழ்த்துரை வழங்க வந்த நானும் ஐன்ஸ்டீன் கல்லூரியின் முன்னாள் மாணவர். இங்கே கண்முன்னே நிறைய முன்னாள் மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படியாக இந்த ஐன்ஸ்டீன் பொறியியல் கல்லூரி வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. அந்த தாக்கம் என்பது வந்து இந்த உறவுகளாக இணைவது மட்டுமல்ல, இது போன்ற இப்போ ஒரு எல்லாருமே நாங்கள் எல்லாமே ஒரு டெக்னாலஜி பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி எழுத்தாளர்களாக, தொகுப்பாளர்களாக இப்படி நிறைய பரிணாமத்தில் வந்து வளர்ந்ததுக்கு வந்து எங்களுடைய கல்லூரி ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருந்தது. அதை நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். முக்கியமாக இதில் சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது தம்பி சுனில் வந்துட்டு ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தார். ஓரளவுக்கு தான் அப்போது அறிமுகம், பெரிய அறிமுகம்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு சில ஆண்டுகளுக்கு பிறகு மகான் அப்படிங்கிற ஒரு புனைவு நூலை அவர் எழுதினார். அந்த புனைவு நூலை படித்த பின்பு எனக்கு ஒரு பெரிய தாக்கம் அதில். ஏன்னா அவர் அந்த ஊர் பற்று, ஏன்னா அந்த கதைக்கு அவர் எடுத்து அந்த கதைக்களமே வந்துட்டு காளத்தி மடம் அப்படிங்கிற ஆலங்குளத்தில் பக்கத்தில் இருக்க அவருடைய சொந்த ஊர், அதை வச்சு அந்த புனைவு நூல் எழுதியிருந்தார். இப்போது அதுக்கு பிறகு ஒரு 2 சிறு நூல்களும் எழுதியிருந்தார். இப்போ இவ்வளோ நாள் கழித்து ஒரு வரலாற்று கதை எழுதியிருக்கிறேன்னா நீங்கள் தான் வந்து வாழ்த்துறை வழங்கணும், உங்களுக்கு புக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்னாரு. சரி, என்ன புக்கு அனுப்பிச்சேன்னா யூதாசும் அப்புறம் ஒரு ஓநாயும் அப்படின்ட்டு ஒரு 1 வீக் முன்னாடி தான் எனக்கு புக்கு வந்தது. புக்கை படிக்க ஆரம்பித்தோடனே எனக்கு புரிஞ்சிச்சு இதுக்கும் நமக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அந்த புக்கோட அந்த கதைக்களம், அந்த வரலாறுங்கிறது 4000 வருடம் அந்த பாலஸ்தீன அந்த மேற்காசிய பகுதிகளில் இருந்து தொடர்ந்து வரும் ஒரு வரலாறு. அந்த மேற்காசிய பகுதியில் இருந்து கிளம்பிய 3 முப்பெரும் மதங்களில் ஒரு மதத்தை பின்னணியாக கொண்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன் நான் என்பதால் அந்த தொடர்ச்சி என்னோடும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பாலஸ்தீனம் அப்படிங்கிறது ஒரு மிக ஒரு சிறு வயதிலிருந்து அடிக்கடி கேட்ட பெயர். ஆனால் பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு அங்கீகரிக்கப்படவில்லை என்பது நான் ஒரு பெரியவனாகி போட்டித் தேர்வுகளுக்காக படித்த போது தான் எனக்கு தெரியும். பாலஸ்தீனம்ங்கிற பேரை நான் 8 வயசு இருக்கும்போது நியூஸில் வந்துட்டு, அப்போ தான் எனக்கு 8 வயசு இருக்கும்போது யாசர் அராஃபத் வந்துட்டு பாலஸ்தீன் நேஷனல் அசம்பிளியோட அதிபர் ஆகிறாரு. அதை பற்றி எங்கள் அப்பாவுக்கு ஒரு குணம் உண்டு. எப்போதுமே நியூஸ் கேட்கும்போது பக்கத்தில் பிள்ளைங்க என்ன வயசில் 8 வயசில் நான் இருப்பேன், என் தங்கச்சிக்கு 5 வயசு இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் உட்காந்து ஒரு வரலாறை விளக்கிட்டு இருப்பார். பாலஸ்தீனம்னு ஒரு நிலப்பகுதி, அதில் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு யூதர்கள் வந்தாங்க, அப்படி சண்டை போட்டாங்க அந்த வயசுல. ஆனால் அந்த வயசுல அது பெருசாக புலப்படலைனாலும் ஏதோ ஒன்று இருக்குது, பாலஸ்தீன் இருக்குது, இஸ்ரேல் இருக்குது, யாசர் அராஃபத்துன்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்ட்டு. 13 வயதில் கிட்டத்தட்ட 2000வது ஆண்டு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைபிள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் பைபிள் படிச்சதில்ல. அப்போ தான் பைபிள் படிக்கும்போது மறுபடியும் அந்த பெயர் பாலஸ்தீனம் அப்படிங்கிற பெயர் வந்து பைபிளில் வரும். இயேசு பிரானுடைய அந்த வாழ்வியல் வரலாறு படிக்கும் போது அந்த பாலஸ்தீனம்ங்கிற இது மறுபடியும் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோசே காலத்திலேருந்து அந்த பைபிளை அடிக்கடி ஒரு சொல்லும் வார்த்தை என்னென்னா, இஸ்ரவேலே நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு வந்து கடவுள் பல இடங்களில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்னென்னா, கானான் தேசம் என்ற ஒரு தேசம் உங்களுக்காக நான் பரிசளிப்பேன் அப்படின்னு கடவுள் சொல்லியிருப்பார். அந்த கானான் தேசத்தை நோக்கி தான் மோசே வந்து எல்லாத்தையும் நோக்கி எல்லாரையும் கூட்டு போவார். அப்போ தான் செங்கடலை பிளந்து வனாந்தரத்தை நோக்கி போய் அதை தாண்டி கானான் தேசம். ஆனால் கூட்டு போன மோசே கானான் தேசத்தில் போய் வாழவே இல்லை. அந்த கானான் தேசத்தை பற்றி சொல்லும் இடங்கள் எல்லாம் அங்கே பைபிளில் குறிப்பிடப்படுவது என்றால் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் என்பதுதான். ஆனால் வரலாறு முழுக நாம் தெரிந்து கொண்டது அங்கே பாலும் தேனும் ஓடவே இல்லை, ரத்தம் மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படியாக பைபிள் படிக்கிற காலகட்டத்தில் நம்ம ஏதோ கானான் தேசம்னு ஒன்று இருக்குது, பாலும் தேனும் தான் ஓடும். அந்த வயசுலேயும் இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த நாட்டில் இப்படிலாம் பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, வெட்டுக்குத்து நடந்துகிட்டு இருக்குன்னா பெரியதாக தெரியாது. படித்து பெரியவனான பின்பு தான் நம்ம இந்த போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கும் போதும் நிறைய வரலாற்று புத்தகங்களை படிக்கும்போது தான் இந்த வழிநெடுக இந்த வரலாற்றில் ரத்தமும் சகதியுமாக அந்த நிலம் நிறைந்திருக்கிறது என்பதே வந்து நமக்கு தெரிய வருது. இது ஒரு அருமையான ஒரு நூலை. இதை வந்து ஒரு புனைவு நூலை வந்துட்டு கற்பனையில் வந்து கொண்டு வந்துடலாம். என்னன்னாலும் எழுதலாம், கற்பனையில் புனைவு என்னன்னாலும் எழுதப்படலாம், எந்த கேரக்டர்னாலும் கொண்டு வரலாம். ஆனால் ஒரு வரலாறை நூலாக படைக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆய்வு, மிகப்பெரிய வாசிப்பு தேவை. அப்போது அப்படி ஒரு நூலை வந்து தம்பி Sunil Prabakar வந்துட்டு அதில் இப்போ புனைவு 2 கதாபாத்திரங்களை கொண்டு வந்து அதை வைத்து ஒரு மிகப்பெரிய வரலாறு. இந்த மிகப்பெரிய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பைபிளில் படிச்சீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வரலாறு தான் இருக்கும். பைபிளாக இருக்கட்டும், அல்ல தோராவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் குரானாக இருக்கட்டும், அதில் ஒரு குறிப்பிட்ட வரலாறு இருக்கும். எத்தனையோ வரலாற்று புத்தகங்களை புரட்டினாலும் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பகுதியான வரலாறு இருக்கும். தம்பி மோசே காலத்தில் ஆரம்பித்து இப்போது நடக்கும் இந்த காசா பகுதியில் இப்போது நடக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வரைக்கும் எங்கெல்லாம் தொட்டிருப்பார்னா, அவர் சிலுவை போற சொல்லியிருப்பார், அவர் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் சொல்லியிருப்பார், செகண்ட் வேர்ல்டு வாரில் சொல்லியிருப்பார். இது எல்லாமே நானும் படித்த வரலாறு தான். ஆனால் தெரிந்த வரலாறும் தெரியாத தகவல்களுமாக நிறைய அந்த இடத்துல வந்து அவர் கொடுத்துருந்தார். என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல கூட ஆதாம் பேசும், நீ ஆதாம்கிட்ட யூதாஸ் கேட்பாரு, நீ வந்து கிறிஸ்தவர்கள் நமக்கு எதிரிகள், ஆனால் அந்த இயேசு வந்து ஒரு இறை தூதனா நீ ஏற்றுக்கிற, ஆனால் முகமது வந்து நம்மளை வந்து பாதுகாத்தார், அவரை ஏன் நீ இறை தூதனா ஏற்றுக்கும் போது அந்த இடத்துல ஆதாம் வந்து அந்த ஆதாமோட அந்த மனநிலை அந்த இடத்துல வந்து வெளிப்படும். என்ன இருந்தாலும் இயேசு வந்து நம்ம இனம், ஆனால் முகமது வந்து நம்ம இனம் கிடையாது, அவர் ஒரு அரேபியர் அப்படின்ட்டு. ஸோ அப்படியா ஒரு ரெண்டு இந்த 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 புத்தகத்தை நீங்கள் படிக்கும் போதே அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பயணம். பொதுவாக ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க இல்லை ஒரு படம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கதாநாயகர்களோடோ இல்லை அந்த கதை சொல்பவர்களோடோ உங்களை பொருத்தி பார்ப்பீர்கள். அப்படி உங்களை பொருத்தி பார்க்கும்போது அந்த புத்தகத்தில் பயணம் செய்யும் போதே நீங்கள் யூதாஸோட உங்களை பொருத்தி பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன் யூதாஸோட பொருத்தி பார்க்க ஆரம்பிப்பீங்கன்னா, ஓனா என்பது ஒரு விலங்கு, அதோட பொருத்தி பார்க்க மாட்டீங்க. யூதாஸ் என்பது தான் மனித உருவமாக காட்டப்பட்டது, அதோட பொருத்தி பார்ப்பீங்க. அந்த இடத்துல கரெக்டாக சில இடங்கள்ல எங்கடா நம்மளை காணும் அப்படின்னு தேடும்போது அந்த இடத்தில் அந்த துப்பாக்கியுடன் யூதாஸ் நின்று கொண்டிருந்தார், அங்குதான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மளை பொருத்தி பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு கதையை வந்து கதை சொல்வது எளிது, அதை வந்து ரொம்ப எளிமையாகவும் அதை மனதுக்கு பிடித்தவாறும் மனதோடு ஒற்றி போகுமாறு கதை எழுதுவது மிக அரிது. இப்படி ஒரு மிக பெரும் ஒரு நூலை படைத்திருக்கிறார் தம்பி Sunil Prabakar. அதே மாதிரி கான்ஸ்டன்டைன் பற்றி சொல்லியிருப்பார். கான்ஸ்டன்டைன் வந்த பிறகு தான் கத்தோலிக்க மதம் வந்து மிக பெரும் மதமாயிற்று. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரோமர்களும் கத்தோலிக்கர்களும் பெரிய சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கான்ஸ்டன்டைன் வந்து எப்போது வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாரோ அப்போ வந்து அது ரோமன் கேத்தலிக் அப்படின்னு ரெண்டு மதத்தை வந்து இணைக்கிறாரு. எனக்கு வந்து நிறைய இப்போ கிறிஸ்தவ மதத்திலே பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதா, மிக்கேல் ஆண்டவர் அப்படிலாம் நிறைய சிலைகள் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்தா அந்த அந்த ரோமன் ஒரு பின்னணி இருக்கிற ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடவுள் பற்றிலாம் நம்ம இதில் சொல்லவே இல்லையே, பைபிளில் நம்ம படிக்கும்போது இல்லையேன்னு பார்க்கும்போது அந்த காட்ஸ்லாம் வந்து ரோமில் இருக்க காடை கொண்டு வந்து இங்கே பொருத்தியிருப்பார். இயேசுநாதரோடையும் கன்னிமரியாளோடையும் பொருத்தி அவங்க வந்து அந்த ரெண்டு மதத்தை சேர்த்துருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய மதமாக கிறிஸ்துவ மதம் வந்து இதாகுது. அதுக்கு பிறகு 6ஆம் நூற்றாண்டு வந்து முகமது வராரு. முகமது வந்து யூதர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கிறாரு. இப்படி யூதர்கள் ஒரு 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 யூதர்களை பற்றி படிக்கும்போது பிரமிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் யூதர்களை பார்த்து பரிதாபமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும், ஒரு பக்கம் இவர்கள் என்ன செய்வார்களோ நாளைக்கு என்ற ஒரு பயமும் தொற்றிக்கொள்ளும். என் சென்ற இடத்திலெல்லாம் காலூன்றி கோலோச்சி சென்ற இடத்திலெல்லாம் நசுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு வந்த இனம் யூத இனம். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல ஒரு இது இருக்கும், நான் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டேன் கடவுளா. அது ஒரே ஒரு டாபிக் தான், ஒரே ஒரு விஷயம் தான், அந்த சின்ன நிலப்பரப்பு அதான்டா என் நாடு, அது கடவுள் எனக்கு கொடுத்தான், கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கார். மற்ற உலகத்தில் யாரையுமே கடவுள் ஆசீர்வதிக்கவில்லை, என்னை மட்டும் கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ நான் தான் பெரிய இனம். இந்த நிலத்தை, அந்த ஒரு நிலத்தை அபகரித்துக் கொள்வதற்காக அவன் நினச்சிருந்தா எவ்வளோ, ஏன் ரஷ்யா எவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்கேப், ஒரு நார்த் அமெரிக்கா எவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்கேப், சைனா எவ்வளோ பெரிய லேண்ட்ஸ்கேப், அதெல்லாம் போய் அவன் தேடவே இல்லை. எனக்கு அந்த பாலஸ்தீன் வேணும், அந்த பாலஸ்தீன் கடவுள் எனக்கு கொடுக்கப்பட்டது, கடவுளால் எனக்கு கொடுக்கப்பட்டது, அதை நான் வந்து சுதந்திரித்துக் கொள்வேன், அந்த பாலஸ்தீனை நான் பெற்றே தீருவேன் என்று இன்று வரைக்கும் அதற்காக எத்தனை பலிகள்.
எத்தனையோ யூதர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போராட்டம், இல்லை யூதர்களால் மற்றவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறிய நிலப்பரப்புக்கு தான் இவ்வளவு சம்பந்தயா, ஒரு மண்ணுக்கு இவ்வளவு பிரச்சனையாடா அப்படிங்கிற மாதிரி இன்னும் அந்த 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 ரத்த வரலாறு நின்ற பாடில்லை. ஹிட்லரை பற்றி படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஹிட்லரை படிக்கும்போது வந்து ஏன் பிரமிப்பாக இருக்குன்னா, முதல் உலகப் போரில் ஹிட்லர் வந்துட்டு அவர் வந்து ஆக்சுவலாக ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவர். ஆஸ்திரியா நாட்டில் இருந்தால் ஜெர்மனிக்கு மூவ் ஆகியிருப்பார். அவர் வந்து நான் ஒரு இராணுவ வீரன் ஆகணும் அப்படிங்கிறது ஹிட்லரோட எண்ணம். ஆனால் அவர் இராணுவ வீரன் ஆக முடியல. ஏன் அப்படின்னா, 1913 போய் இராணுவத்தில் சேர்றதுக்காக போவார். எப்போ 5 அடி இருக்க, நீ எப்படி இராணுவ வீரன், உனக்கு இராணுவ வீரனுக்கான உடல் அமைப்பே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. 1914 வந்து முதல் உலகப் போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் உலகப் போர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எவன் இராணுவத்தில் வந்து சேரணுமோ வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ ஓடி போய் இராணுவத்தில் சேர்ந்துக்கிறாரு, ஜெர்மன் இராணுவத்தில். அப்பவும் அவருக்கு இராணுவ வீரர் பட்டம் கிடச்சதுன்னா இல்லை, அவர் ஒரு மெசஞ்சர். ஒரு வார் போஸ்ட்லேருந்து இன்னொரு வார் போஸ்ட்டில் போய் மெசேஜ் கொடுக்கணும், இவ்வளோதான். அதையே பெருமையாக எடுத்துக்கிறாரு, ஜெர்மனிக்காக நான் வந்து உழைக்கிறேன், ஜெர்மனிக்காக நான் இராணுவத்தில் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு பெருமையாக எடுத்த ஹிட்லர் வந்து 1916 அவர் வந்து மெசஞ்சர் தான். அவருக்கு வந்து தெரியாதமாக காலில் ஒரு குண்டடி படுது, அப்படியே போய் படுக்கையில் வந்து அதுக்கு பிறகு ஹிட்லரோடைய ஃப்யூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அவ்வளோதான், நம்ம ஏதோ ஆசைப்பட்டோம், போய் ஜெர்மன் ஆர்மியில் ஒரு மெசஞ்சராக சேர்ந்தோம், இப்போ வந்து படுக்க இருந்தான். ஆனால் எவ்வளோ பெரிய வளர்ச்சி! முதல் உலகப் போரில் ஒரு சாதாரண தகவலாளியாக இருந்த ஹிட்லர் பின்னாளில் இரண்டாம் உலகப் போரை துவக்கி வைத்து தாங்கி நடந்தவனே அவன் தான். அந்த இரண்டாம் உலகப் போரையே நடத்தினவன் அவன் தான். அவன் தான் அங்கே ஃபுல் ஃபோக்கஸுமே. அப்படி ஒரு வளர்ச்சி உள்ள ஹிட்லர், அப்படி ஒரு அதீத ஃபோக்கஸ், அதீத விஷன் உள்ள ஹிட்லர் எப்படி ஒரு இனத்தை கொன்றொழிக்கணும்னு நினைச்சான் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான கேள்வி எனக்கு எப்போதுமே உண்டு. ஆனால் அதுக்கு தான் தம்பி Sunil Prabakar இந்த இடத்துல பதில் தர்றாரு. Martin Luther King. Martin Luther King எழுதிய ஒரு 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 பொய்யுரை, ஒரு யூத இனத்திற்கு எதிராக இல்லை. ஏன்னா மார்ட்டின் லூதர் கிங்கை ஒரு கிறிஸ்டியன் எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னா, புரொட்டஸ்டன்ட் சர்ச்சோட ஒரு ஹெட் மாதிரி மொத மொத வந்து ரோமன் கத்தோலிக்கோட அந்த போப்புகளோட ஆதிக்கத்தையும் அவர்களுடைய தேவையில்லாத செயல்பாடுகளையும் எதிர்த்த ஒரு மனிதராக, ஒரு புரட்சியாளராக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கப்பட்ட அந்த மார்ட்டின் லூதர் கிங் தான் யூத இன அழிப்புக்கு தன் எழுத்து மூலமாக ஒரு தூபத்தை போட்டார் என்பது எனக்கு ஒரு ஆச்சரியமான வரலாறு. அதை தனக்குள் ஏற்றிக்கொண்ட ஹிட்லர் ஒட்டுமொத்தமாக யூதனே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று நினைத்து அப்படி ஒரு பேரழிவை வந்து ஏற்படுத்தினான். அப்படி அந்த அழிவெல்லாம், அந்த இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா உண்மையிலே வந்து அது நம்மளால அதை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த ஹோலோகாஸ்ட் அப்படிங்கிறது, ஆஸ்விட்ச் அப்படிங்கிற பேர் கேட்டாலே அது ஒரு வதை முகாம். அந்த வதை முகாம்கள்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம்னாலே நம்மளால் சிந்திச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சித்திரவதை அனுபவித்த யூத இனம் மீண்டும் எழுந்தது. எத்தனை தடவை அவன் என்னடா ஃபீனிக்ஸாடா விழ விழ எழுந்து வரான், எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்து வரான். என்ன அப்படின்னா சுத்தி சுத்தி நூலாசிரியரும் சரி இந்த வரலாறும் நமக்கு சொல்றது ஒண்ணுதான், யூதன் எங்கு சென்றாலும் தனக்கான உடைமைகளையோ இல்லை தனக்கான பொருட்களை எதையுமே எடுத்துட்டு போறதில்லை, அவன் அறிவை சுமந்து செல்கிறான். எந்த நாட்டில் சென்றாலும் அவன் அறிவால் கோலோச்சுகிறான். கோலோச்சுபவன் தன்னை கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் தான் தான் இந்த உலகத்தை ஆள பிறந்தவனாகவுமே எண்ணிக்கொண்டிருக்கிறான். இந்த இடத்தை தான் இந்த பயத்துக்கும் இந்த பரிதாபத்துக்கும் நடுவுல நம்ம ஊசலாட வேண்டியிருக்கு. இதை எப்படி இவங்களை நம்ம பரிதாபமா பார்க்கறதா இல்லை இவங்களை நம்ம பயந்து போய் பார்க்கறதா அப்படின்ட்டு. அப்படி ஒரு வழி நெடுக ஒரு கொடிய வரலாறை சுமந்து வந்த அந்த பாலஸ்தீன் நிலத்தை ஒரு சுற்றுலா போனது போல தம்பி பிரபாகரன் வந்து இழுத்து சென்றார். ஆக்சுவலா ஒரு 1 வீக் முன்னாடி தான் இந்த புக்கு வந்தது. நான் அதில் போகும்போது எப்போவுமே ஒரு புத்தகம் படிக்கும்போது அது வந்து எனக்கு ஒரு பயணம் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த புத்தகத்தோட பயணம் எனக்கு இப்போ நான் அங்கே ஈவினிங் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் அதை முடித்தேன். கானான் தேசத்திலிருந்து நேராக நான் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்த ஒரு ஃபீல் எனக்கு உண்டு. ஏன்னா கானான் தேசம் கானான் தேசம்னு பெருசாக திங்க் பண்ண தேசம் இதாண்டா அப்படிங்கிற இதுக்குள்ளே இதுதாண்டா நடந்திருக்கு, இதில் இந்த முப்பெரும் மதங்களும் செஞ்சதெல்லாம் இதுதாண்டா அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருப்பார். அவர் பேசும்போது ஒன்று சொன்னார், நான் வந்து வரலாற்று கதை எழுதுவதால் நடுவு நிலைமையோடு தான் எழுத முடியும், இங்கு வந்து சித்தாந்தங்களில் வந்து நான் நடுநிலைமை நான் வந்து கடைபிடித்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். அவர் சொல்லுது ஏதோ மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பொய் என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் சித்தாந்தங்கள் எந்த சித்தாந்தங்களாக இருந்தாலும் அடிப்படை ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஆதிக்கம் செய்கிறவன், இன்னொன்று ஆதிக்கத்தை எதிர்க்கிறவன். இவ்வளவுதான் இந்த சித்தாந்தங்கள்ல. இந்த சித்தாந்தங்கள் நான் நடுநிலைமை இல்லை அப்படின்னு அவர் சொல்லவே முடியாது. அவருக்கு அது நடுநிலைமையோட மட்டும்தான் இதை நோக்கணும்னு சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு பயாஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா பகுத்தறிவுவாதியாக கேள்விகளை எழுப்பும் ஒருத்தனாக காமிக்கப்படும் யூதாசை மனிதனாகவும், அடிப்படைவாதத்தை மட்டுமே திணிக்கும் குரூரத்தை விதைக்கும் ஆதாமை ஒரு ஓநாயாகவும் அந்த காமித்து அந்த இடத்துல அவர் அந்த பயாசை காமிச்சிட்டாரு. மனிதனுக்கும் மிருகத்துக்குமான வித்தியாசம் என்ன, அதோட சிந்தனையின் வித்தியாசம் என்ன அப்படிங்கிற பயஸ் வந்து அந்த இடத்துல காமிச்சிட்டாரு. ஸோ எங்க இருந்து அந்த பயாஸ் வரத்தான் செய்யும். ஏன் அப்படின்னா அங்கே இருக்க சார் சொன்ன மாதிரி இந்த மேடையில் வீட்டிருப்பவர்கள் எல்லாம் பெரியாரியவாதிகள், பெரியாரின் சிந்தனை போன்று ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு அந்த தளத்தில் வளர்ந்த ஒரு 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 சிந்தனை மிக்க ஒரு மனிதர்கள் அப்படிதான் சிந்திக்க முடியும், அப்படிதான் ஒப்பிட்டு பார்க்க முடியும், வேற வழி கிடையாது. ஸோ ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை தந்திருக்கிறார். அந்த புத்தகத்தின் முடிவில் நாம் புரிந்து கொள்வது ஒன்னே ஒன்றான், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு யூதாசும் உண்டு, ஒரு ஓநாயும் உண்டு. இது உங்கள் மனதிலே உண்டு. அந்த இடத்தில் யூதாஸ் கண்ணீர் வடித்து வருத்தப்பட்டு உலக மக்களெல்லாம் ஏங்கி பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருக்க ஆதாம் எந்திரிச்சு வரும். டேய், இந்த நம்மாள்ற அப்படித்தான்டா அப்படின்ட்டு. இது எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த மொழியாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு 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 சிந்தனை எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு முக்கில் வந்து ஒரு ஒரு ஆதாம் குடியிருக்கும். எனக்கு ஒரே ஒரு டவுட் உண்டு, இந்த ஆதாம் அப்படிங்கிற பேர் அவர் எதுக்காக சூஸ் பண்ணியிருப்பாரு? ஒருவேளை கடவுளால் படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதாம், அந்த ஆதாமின் காலம் தொட்டே இப்படி ஒரு எண்ணம் எல்லார் மனதுக்குள்ளும் இருப்பதால் ஆதாம் என்பதை அவர் வந்து தேர்ந்தெடுத்தாரா என்பது எனக்கு ஒரு கேள்வி. இன்னொரு ஒரு மிகப்பெரிய கேள்வி, அது நான் எந்த இடத்துல இன்னும் பதில் தேடியும் கிடைக்கல. இயேசுநாதர் 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்ததால் யூதாஸ் வந்து இன்னைக்கு வரை வந்துட்டு எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மனை எட்டப்பன் வந்து காட்டி கொடுத்தாங்க மாதிரி இவன் வழிநடுக்க வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா யூதாஸ் எல்லாம் கரிச்சு கொட்டிட்டே இருப்பான். 30 காசுக்காக காட்டி கொடுத்தான், எதுக்குடா காட்டி கொடுத்தான், என்ன காட்டி கொடுத்தாங்கிறது எந்த வரலாற்றுலையும் இதுவரை எனக்கு தெரியல. அவருக்கு எதிராக அவர் எதுவும் பொய் சாட்சி சொன்னாரா, இல்லை இவர் எங்கேயும் மறைஞ்சிருந்து அவரை பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரா அப்படிங்கிற வரலாறு எங்கேயும் எனக்கு எழுதப்படலை. இது யாருமே கேள்வியும் கேட்கல. எந்த சர்ச்சிலையோ எதுலையும் எந்த இடத்துலையும் இதை சொல்லவும் மாட்டாங்க, இதை யாரும் கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அப்படியே அந்த இது மூழ்கி போச்சு. இங்கேயும் ஒரு யூதாசோடய நம்ம பயணம் செய்கிறோம். ஆனால் இந்த யூதாசு நமக்கு நிறைய கருத்துக்களை சிந்திக்க வைக்கிறான், நிறைய நம்மளுடைய பகுத்தறிவு சிந்தனையை தூண்டுகிறான். உங்களுக்குள் இருக்கும் யூதாசை நிலைநிறுத்தி உங்களுக்குள் இருக்கும் ஆதாமை தூக்கி போடுங்கள். இப்படி ஒரு வரலாற்று கதையை கொடுத்த தம்பி பிரபாகருக்கு மிக பெரும் வாழ்த்துக்கள். அதுபோல தம்பி இன்னும் கூட நிறைய வரலாற்று கதைகளை வந்து எழுத்துருவமாக கொண்டு வர வேண்டும் என்பது என் அவா. அந்த எழுத்துருவாக்கம் என்பது நான் இன்னொரு வரலாற்று கதையை இன்னொரு ஒரு இனத்தில் அவர் தேடி படித்து இன்னொரு இனத்தை, அந்த இனம் வந்து நம்ம ரொம்ப தூரத்து இனம்லாம் இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன ஒரு இனம். அதுவும் மண்ணுக்காக பொருளுக்காக சண்டை போட்ட இனம் அல்ல, மொழிக்காக, மொழியிலும் அறிவுக்காக, அறிவில் இருக்கும் அறத்திற்காக இன்னும் ஓடோடி கொண்டிருக்கும் ஒரு இனம். அந்த இனத்தை பற்றிய வரலாற்றையும் தம்பி பிரபாகர் அவர்கள் ஒரு நாள் வழங்குவார் என்று சொல்லி, மதம் மனிதனை என்றுமே மிருகமாக்கத்தான் செய்யும் என்ற ஒரு வாக்கியத்தோடு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you for your wonderful speech. அடுத்ததாக.